ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து நெய்ச்சோறும் தூள் சால்னா வந்து செஞ்சுருந்தேன். சூப்பராக இருக்கும் ரெண்டு காம்பினேஷனுக்கு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, லேசாக வதக்குனா போதும். இப்போ இதில் வந்து கொத்தமல்லி, புதினா சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ஒன் பை ஒன்னாக நம்ம அப்படியே மசாலாலாம் சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக சட்டுன்னு ஆயிரும். நெய்ச்சோறு வந்து ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்ம தம் விடுறதுக்கு தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ இதுக்கு வந்து 2 தக்காளியும் சேர்த்துட்டேன். இதுக்கு வந்து அதிகமாக தக்காளி சேர்க்க தேவையில்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாவே போதும். இப்போ உப்பு சேர்த்துட்டு இந்த அரிசிக்கு தேவையான அளவு காப்படி அரிசி எடுக்கிறோன்னா 2 காப்படி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் ஒரு கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் கூட சேர்த்துக்கலாம். இன்றைக்கி வந்து எலுமிச்சம்பழம் என்கிட்ட இல்லை, அதனால் வந்து தயிர் மட்டும் சேர்த்துருக்கேன். நீங்கள் சமைக்கும் போது எலுமிச்சம்பழமும் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தண்ணி வற்றி நல்லா தம் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 ஸ்பூன் நெய் சேர்த்து மூடி வச்சுட்டோன்னா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் வந்து மட்டன் தூள் சால்னா தான் செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பொரிக்கான் சட்டி வச்சுட்டு மல்லி 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் தனித்தனியாக வறுத்தோம்னா தான் சால்னா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 3 பட்டை, 3 கிராம்பு, ஏலக்காய் 3 சேர்த்து அதையும் வறுத்துக்கலாம். இப்போ பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன். இப்போ நம்ம சோறு ஆக்குற அரிசி இருக்கும்ல, அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா பொன்னிறமாக தனித்தனியாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கோங்க. தனித்தனியாக வறுத்தா தான் நல்லா வறுப்படும், இல்லைன்னா ஒன்று வறுப்பட்டிருக்கும் ஒன்று வறுப்படாமல் கருகிரும். அதனால் வந்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயாவது கடலெண்ணெயாவது சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சால்னா வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வெந்தயம் ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதக்கணும்னு தேவையில்லை, லேசாக வதக்குனா போதும். ஏன்னா கறியிலேயே நல்லா இந்த மசாலாலாம் நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துட்டேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் சேர்த்துக்கிறேன். இந்த சால்னாக்கு வந்து தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து தயிர், எலுமிச்சை பழம்லாம் சேர்க்க மாட்டோம். அதனால் வந்து தக்காளி தான் இதுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நான் கழுவி வச்சுருக்கேன் மட்டனையும் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு 3/4 கிலோ மட்டன் சேர்த்துருக்கேன்.
இந்த சாப்பாடுக்கு வந்து நெய் சோத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த சால்னா வந்து வேறு லெவலாக இருக்கும், செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்து இந்த கறி வேகிற அளவு தண்ணி சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். நல்லா சாஃப்டாக வெந்துடும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவை தூள் பண்ணிக்கலாம். நல்லா நல்லா நைஸாக தூள் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 2 கை அளவு பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா, கொத்தமல்லி கீரை எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம கறி வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். கறி நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மசாலா சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திக்காயிரும், நல்லா சேர்வா மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட் வந்து. இதே மாதிரி நீங்கள் தூள் சால்னா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு வந்து செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ இதில் வந்து பூண்டு, கொத்தமல்லி கீரை, நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கி வச்சிட்டோன்னா சூப்பரான தூள் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து புதுக்கோட்டை சைடெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான குழம்பு. டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். சப்பாத்தி, இட்லிக்கு, தோசைக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து புதினா துவையல் தான் செஞ்சுருந்தேன். இந்த சாப்பாடுக்கும் புதினா துவையலுக்கும் இந்த சால்னாவுக்கும் டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கும். இன்றைக்கான லன்ச்சு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது கூடவே மாம்பழமும் அறுத்து வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.